Lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஆடியோ குவாலிட்டி, வீடியோ குவாலிட்டி ஓகேவா? வீடியோ போயிட்டு போகுது, ஆடியோ பக்காவா இருக்கா? ஆடியோ கரெக்டாக நான் பேசுறது கேட்குதா அப்படின்ற மட்டும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம பேசலாம். இன்னும் இது வரைக்கும் யாரும் வரல, வருவாங்க. லைட்டாக அப்படியே ஷேர் பண்ணிட்டு வந்துருவோமா? ஒருத்தர் வந்திருக்கார், ஹாஜா மைதீன் காதர் மீரா. Hi hi. நான் பேசுறது கேக்குதா கிளியரா? ஆடியோ கிளியரா இருக்கான்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். மீரான் தாஹிர் ஹாய். ஆடியோ ஓகேவா? Okay okay okay, thank you. கேக்குது, ஓகே. எதுக்குன்னா தம்ப்நெயில் பார்த்தா தெரிஞ்சிருக்கும், பயோமெட்ரிக் சம்மந்தமா சரி பேசலாம், ஏதாவது சந்தேகங்கள் இருக்கும் அப்படின்றதுக்காக தான். அருண்குமார் ஹாய் அண்ணா ஹாய். சதாம் ஹுசேன் கேக்குது, okay okay. Jagadeesan hi bro hi. அடுத்து மாஸ்க் மேன் அஸ்ஸலாமு அலைக்கும் வலைக்கும் சலாம். Raj Ganesh Bhaskaran good. And Majeed okay, audio clean okay. Mallika Selvaraj நான் 27 Kuwait வருவேன், ஏர்போர்ட்டில் பயோமெட்ரிக் எடுப்பாங்களா? 27 Kuwait டுக்கு வர்றீங்க அப்படின்னா எடுப்பாங்க அப்படின்னு உறுதியாக சொல்ல முடியாது. இது வரைக்கும் யாருக்கும் கம்பல்சரியாக ஏர்போர்ட்டில் வந்து எடுக்கிறது கிடையாது. இந்த கம்பல்சரி ஏர்போர்ட்டில் எடுப்பாங்க அப்படின்றது வந்து ஜூனுக்கு அப்புறம் மேபி இருக்கலாம், அதுவும் கம்பல்சரின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாதுங்க, அதுதான் உண்மை. அது அவங்க அந்த 3 மாசம் கெடு அப்படின்ற ஒரு இது போட்டு விசா ரினியூவலுக்கு இந்த மாதிரிலாம் பிரச்சனை வரும் அப்படின்னு போட்டதுனால மக்கள் கொஞ்சம் பயந்துட்டாங்க. இது அது மட்டும் தான் ஒரு பிரச்சனையே தவிர மற்றபடி ஒன்றும் கிடையாது. விசா ரினியூவல் பண்ண முடியாது, அவ்வளவுதான், பயோமெட்ரிக் எடுக்கல அப்படின்னா. ஸோ நீங்க ரினியூவல் பண்ணணும் அப்படின்னு போனீங்க அப்படின்னா, தம்பி நீங்க போயிட்டு ரினியூவல் இது பயோமெட்ரிக் வச்சுட்டு வாங்க அப்படிம்பாங்க. போய் அடுத்து நீங்க பயோமெட்ரிக் வைக்க போறீங்க, அடுத்து வந்து ரினியூவல் பண்ண போறீங்க. ஆனா அந்த சப்போஸ் மேபி ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் அந்த கெடு இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் நீங்க ரினியூவலுக்குன்னு போறீங்க, நீங்க பயோமெட்ரிக் வைக்கல அப்படின்னா பயோமெட்ரிக் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. மேபி அப்போ உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தேவையில்லாம கூட இருக்கலாம். மேபி ஃபுல் ஓப்பன்ல விட்டு அந்த மாதிரி வர்றவங்களை உடனே பயோமெட்ரிக் எடுத்து அனுப்பி விடுற மாதிரி கூட இருக்கலாம். அதனால இது ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது. சுல்தான் பாஷா மீரான் தாஹிர் எடுப்பாங்க ப்ரோ.
Saddam Hussein, June 1 biometric finish ஆகுது. நான் ஜூன் 16 ஊருக்கு போறேன். எதுவும் ப்ராப்ளம் வருமா? ஊருக்கு போறதுலையும் வர்றதுலையும் உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஆனா அதுக்கப்புறம் நீங்க ஏதாவது உங்களுக்கு விசா ரினியூவல் டைம் ரொம்ப நெருக்கத்துல வருது அப்படின்னா, ஜூன் 1க்கு அப்புறம் நீங்க பயோமெட்ரிக் எடுக்காம விசா ரினியூவல்னு போனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவாங்க, அவ்வளவுதான். மற்றபடி ஒன்றும் கிடையாது. பயோமெட்ரிக் எடுத்துட்டு திரும்ப போய் நீங்க ரினியூவல் பண்ணிக்கலாம். Mask man, just now I tried to book an appointment for biometric but it got full immediately. Yeah, because the server is very very slow. அதனால அவங்களுடைய அந்த சர்வர் வந்து மெட்டாவா இருக்கட்டும், சஹல் அப்ளிகேஷனுமே சரி, ஒரே நேரத்துல அதாவது அந்த 6 ஷெட்யூல் வருதுன்னு நினைக்கிறேன். அதுல ஒரு இதுல வந்து 60 பேர், ஒரு 50 பேரை வச்சுங்களேன். 50 பேர்னாக்கா வந்து 100, 200, ஒரு 300 பேர், ஒரு நாளைக்கு 300 பேர் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அவங்களுடைய கணக்கு. ஆனா அந்த 300 பேர் தான் ஒரு நாளைக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்ற இடத்துல 3000 பேர் போய் ட்ரை பண்ணா என்ன ஆகும்? இதே தான் நிலைமை. அதே தான் சர்வர் இதனாலதான் ஸ்லோ ஆகுறது. முகமது கவுஸ், பயோமெட்ரிக் எடுத்து சிவப்பு கலரில் வந்தது. இதுவும் நான் ஏற்கனவே சொன்ன வீடியோல அதுதான். மேபி அவங்க எடுத்தது சரிவர எடுக்கல, அல்லது சரிவர எடுத்தாலும் அது சிஸ்டத்துல உங்களுக்கு வந்து அந்த டீட்டெயில்ஸ் வந்து அப்டேட் ஆகல அப்படின்றதுதான் அர்த்தம். இந்த மாதிரி சிகப்பு வர்றவங்களுக்கு என்ன வழி அப்படின்றது தெரில. ஆனா என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, மேபி இந்த ஒரு மாசம் வரைக்கும் மாதிரி எடுத்ததுக்கு அப்புறம் வெயிட் பண்ணுங்க, அப்டேட் ஆகுதான்னு பாருங்க. வரலன்ற பட்சத்துல திரும்பவும் நீங்க போய் அட்லீஸ்ட் அங்க போய் கேட்க முடிஞ்சா என்னன்னு கேட்டு பாருங்க. இல்லைன்னா திரும்ப நீங்க எடுக்கிறது தான் நல்லதா இருக்கும். பென்னா மிஷா, ஹலோ ஹலோ. இஷாம் மிஷஹின் பாய், அகமதியில எங்க பயோமெட்ரிக் இருக்கு பாய்? எல்லா கவர்னரேட்லயும் இருக்கு. அகமதியில வந்து உங்களுக்கு அகமதியில இருக்கவங்களுக்கு உங்களுக்கு பக்கம்னு பாத்தீங்கன்னா உம்முல் ஹைமான்ல இருக்கு பயோமெட்ரிக் எடுக்கக்கூடிய இடம். அந்த ஃபிங்கர் வைக்கிற இடம், நார்மலா ஃபிங்கர் வைப்பாங்க பாத்தீங்களா, அந்த இடங்கள்ல தான். அகமதியிலையும் கூட ஒரு இடம் இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லா 6 கவர்னரேட்லயும் கொடுத்துருக்காங்க. மல்லிகா செல்வராஜ், நான் கேஓசியில் ஒர்க் பண்றேன். 2 month work, 1 month vaccination போவேன். ஒர்க் பண்ணுறேன், 2 month work, 1 month vaccination. சரி, வெக்கேஷன் தான் வேக்சினேஷன் ஆயிடுச்சோ? ஓகே ஓகே, 2 மந்த்துக்கு ஒரு தடவை வெக்கேஷன் போவீங்க அப்படி தானே?
2 மந்த் ஒர்க் பண்ணுவீங்க, 1 மந்த் வெக்கேஷன் போவீங்க. அதனால ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு வெக்கேஷனை பத்தி இதுல எந்த பிரச்சனையுமே கிடையாது. மேபி நீங்க அந்த மாதிரி வெக்கேஷன் போற டைம்ல ஏதோ ஒரு டைம்ல உங்களுக்கு ஏர்போர்ட்ல கூட எடுத்துடலாம். ஆனா இது வரைக்கும் கம்பல் ஆகல. அதனால பயப்பட வேணாம். நீங்க நார்மலா தைரியமா போயிட்டு வாங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனிமே என்ன அப்டேட் சொல்லுவாங்க அப்படின்றது தெரியல. சூர்யா எஸ்கே ஹாய் அண்ணா hi. Jamaldeen bye today not coming bye. என்ன கம்மிங் not கம்மிங்னா அப்பாயின்மெண்ட் வரலன்றீங்களா? எப்போவுமே ஃபுல்லாக தான் காட்டிகிட்டு இருக்கு. நான் பொதுவாக எல்லாருக்குமே நான் சொல்றது அதுதான். அப்பாயின்மெண்ட்டு ஃபுல்லாக காட்டுது ஃபுல்லாக காட்டுதுன்னு சொல்றது வந்து முன்னாடியெல்லாம் ஆரம்பத்தில் வந்து ஓப்பனில் இருந்துச்சு. நீங்கள்லாம் ரொம்ப நான் அப்போ வீடியோ என்னோட வீடியோஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், பயோமெட்ரிக் சம்மந்தமான ஒரு விளக்கம் எதனால இது எடுக்கணுமா வேணாமா என்ன காரணம் அப்படின்ற ஒரு வீடியோ போட்டு அது எப்படி அப்பாயின்மெண்ட் போடுறது அப்படின்ற வீடியோவும் ஒரு கிட்டத்தட்ட 10-11 மாசத்துக்கு முன்னாடி, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இவங்க எப்போ ஆரம்பிச்சாங்களோ அப்போ நான் போட்டிருப்பேன் ஒரு வீடியோ. அப்பயே நம்ம சொல்லிட்டோம், யாரும் அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. நாங்களாம் அப்பயே போய் எடுத்துட்டோம். ஆனா இப்போ ஃபுல்லா இருக்கு அப்படின்னா அந்த அளவுக்கு ரஷ் அதெல்லாம் இருக்கிறதுனாலதான். ஆனா இது வந்து ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கிறீங்க, இது வந்து அவங்க வந்து நம்மளோட டீட்டெயிலை ஃபிங்கர் வச்சு ஃபேஸ் ஸ்கேன் பண்ணி அவங்க வந்து எடுத்துக்கணும். இது அவங்களுடைய வேலை. நம்ம இந்த அளவுக்கு டென்ஷன் அடிக்க வேணாம். ஆனா நமக்கு அந்த ரெனியூவல் போக்குவரத்து இந்த கவர்மெண்ட் டிரான்சாக்ஷன் இதாகும் அப்படின்றதுனாலதான் நம்ம பயப்பட வேண்டியதை தவிர மற்றபடி எந்த ஒரு விஷயத்தையும் பயப்பட வேண்டாம். அதுதான் நான் சொல்ல ஒரு விஷயம். அடுத்து சதாம் ஹுசேன், எனக்கு டிசம்பர் தான் விசா முடியுது. அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க பயப்படவே வேணாம். தாராளம் மெதுவா இன்னும் டைம் இதெல்லாம் முடிஞ்சு கெடு முடிஞ்சாலும் மெதுவா எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேபி சென்டருக்கெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் பண்ணுவாங்க, டைமிங் கூட்டினாலும் கூட்டுவாங்க. அதனால பயப்பட வேணாம். முகமது கவுஸ் மறுபடியும் அப்ளை பண்ணா ஆல்ரெடி ரெஜிஸ்டர்னு மெட்டாவில் காண்பிக்குது. மெட்டாவிலையா? சஹில்ல போடுங்க. அருண்குமார் எடுக்கிறாங்க அண்ணா, நேத்து தம்பி வந்தான், அவனுக்கு எடுத்துட்டு தான் வெளியே அனுப்புனாங்க, 2 மணி நேரம் ஆச்சு. கம்பல்சரி, அதாவது எல்லா இதுக்கும் கிடையாது. ஒரு என்ன சொல்றது, ஒரு 100 ஃப்ளைட்டு வந்து போற இடத்துல வந்து மேபி ஒரு 2 ஃப்ளைட்லேருந்து வர்றவங்க அந்த கணக்குக்கு மக்களை எடுப்பாங்களே தவிர கம்பல்சரி எல்லாரையும் எடுக்கிறது கிடையாது. நிறைய பேர் நான் எனக்கு தெரிஞ்ச சாரி கொஞ்சம் நெட்வொர்க் ப்ராப்ளம்னு நினைக்கிறேன். அதான் நான் சொன்ன மாதிரி அங்க வந்து ஏர்போர்ட்ல வர்றவங்களை வந்து அதான் யாரெல்லாம் எடுக்கலன்னு கேட்குறாங்க, கை தூக்குறாங்க. அப்படி இருந்தும் கூட நீங்களாம் போய் வெளில எடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டாங்க. அவ்வளவுதான், அவங்களுடைய அந்த மாதிரி தான் பொடுபோக்கா அனுப்பி விட்டுறாங்க. எல்லாரும் எடுக்கிறாங்கன்னு சொல்ல முடியல.
அடுத்து என்ன கேட்டிருக்கீங்க? நௌசாத் அலி, பயோமெட்ரிக் தினந்தோறும் பார்த்துக் கொள்கிறேன், எப்பொழுதும் ஃபுல்லாக இருக்கிறது. எப்ப எந்த நேரம் பார்த்தால் பயோமெட்ரிக் ஈஸியாக அப்பாயின்மெண்ட் 7 மணிக்கு முடியுதா? அந்த டைமிங் தான். அதனால அந்த டைமிங்ல தான் எடுக்க முடியும். அப்பதான் ஓப்பன் ஆகும். ஆனா ஃபுல்லாயிருது அப்படின்றது வந்து எல்லாரும் ஒரே நேரத்துல பல ஆயிரம் பேர் அந்த நேரத்துல ட்ரை பண்றதுனாலதான். அதனால இப்போ யாரும் டென்ஷன் அடிச்சு போட்டு அதை எடுக்கிறது அப்படின்ற ஒரு இதுல இது பண்ணிட்டு இருக்காதீங்க. கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க, போகட்டும், இன்னும் டைம் இருக்கு. இல்ல வேற ஏதாவது நமக்கு அவங்களுக்கு ஏதாவது அப்டேட் கொடுப்பாங்க. சஹாபுதீன் Kuwait டிரைவர், அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம். இப்போ பயோமெட்ரிக் ஸ்டேட்டஸ் சொல்லுங்க ப்ரோ. நான் ஜூன்ல போறேன். இங்க இருந்து போகும்போது ஏர்போர்ட்ல எடுக்கலாம்னு யூடியூப்ல சொன்னாரு. அதான் உண்மை தகவல் என்ன ப்ரோ? அதான் உண்மை தகவல். யூடியூப்ல சொன்னது யாரு? நம்ம இங்க ஒரு வருஷத்துக்கு முன்னால இருந்தே கத்திக்கிட்டு இருக்கோம், அதெல்லாம் கேட்க மாட்டீங்களே நீங்க. என்ன சொன்னாங்க? பிரச்சனை இல்லை அப்படின்றது தானே. அதாவது <clears throat> பயோமெட்ரிக் பொறுத்த வரைக்கும் நீங்க போறது வர்றதுக்கு இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. தாராளமா தைரியமா நீங்க போயிட்டு வாங்க. உங்களுக்கு விசா ரினியூவல் பண்ணணும் அப்படின்னு போகும்போது இந்த ஜூன் 1ஆம் தேதிக்கு அப்புறம் அதை நிறுத்தி வைப்பாங்க. அப்போ நீங்க போனீங்கன்னா ரினியூவல் ஆகாது. ஸோ அப்போ அப்பாயின்மெண்ட் எடுத்துட்டு பயோமெட்ரிக் போட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த விசா ரினியூவல் ரொம்ப ரீசெண்டாக இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும் ட்ரை பண்ணுங்க. பாக்கி உள்ளவங்க கொஞ்சம் டிலே பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப ரஷ்ஷா இருக்கு. அதனால கொஞ்சம் அந்த அளவுக்கு ஒன்றும் பயப்பட தேவையில்லை. மேபி சென்டருக்கெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, மேபி டயத்தை அதிகப்படுத்தலாம், புரியுதுங்களா? அதனால பயப்பட வேணாம். ராஜா மைதீன் காதர் மீரான், எந்தெந்த பகுதிகளில் முன்பதிவு இல்லாமல் பயோமெட்ரிக் எடுக்கலாம்? இன்னொரு விஷயம் என்னன்னா, முன்பதிவு இல்லாமல் எடுக்கலாமா அப்படின்னு கேட்டதுக்கு முன்னாடி அந்த முன்பதிவு செய்யக்கூடிய அந்த தளத்துல வந்து பாத்தீங்கன்னா 360 mall, Al Koot mall, Avenues mall, Marina mall, ministry complex எல்லாம் கொடுத்துருந்தாங்க பாத்தீங்களா? இதெல்லாம் அந்த அப்பாயின்மெண்ட் போடுற இதுல இருந்து எடுத்துட்டாங்க. ஏன்னா எல்லாரும் அதுல போயிட்டு ரஷ் ஆகுது அப்படின்றதுக்காக. ஏன்னா இந்த நான் இப்ப சொன்ன இந்த மால்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா குவைத்திங்க வந்து அப்பாயின்மெண்டே இல்லாம நேரடியா போய் எடுத்துடுறாங்க. அதே மாதிரி பிலிப்பைன்ஸ் நாட்டவர்கள் வந்து ஒரு சில பேர் இந்த 360 மால்ல அப்பாயின்மெண்ட் இல்லாம போறாங்க அப்படின்ற மாதிரி கேள்வி. ஏன்னா அவங்களுக்கு சில ஏதோ அந்த OFWன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு இது இருக்கு, அது மூலமா பதிவு பண்ணவங்க போறாங்க. அதுல எல்லாம் நம்ம போக முடியாது. போனீங்கன்னா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் இருந்தா மட்டும்தான் எடுக்க முடியும் அப்படின்னு அனுப்பி விட்டுருவாங்க. ஆனா இங்க அந்த இதுல வந்து அப்பாயின்மெண்ட் எடுக்க முடியாது ஒரு விஷயம். ஆனா அதே மாதிரி வாஸ்தா இருந்துச்சு, உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, உங்க பாபாவுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, உங்க கஃபீலுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க அப்படின்ற பட்சத்துல நீங்க எங்க வேணாலும் போய் எடுக்கலாம், அப்பாயின்மெண்டே தேவையில்லை. சதாம் ஹுசேன், சஹில் ஆப்ல அப்பாயின்மெண்ட் கிடைக்கவே மாட்டேங்குது. என்னதாச்சும் பண்றது? ஒரே நேரத்துல நிறைய பேர் ட்ரை பண்றதுனாலதான். கொஞ்சம் பொறுமையா இருங்க. Mallika Selvaraj, sorry vacation. Okay okay okay, நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டேன். மூர்த்தி 1968, ஹவல்லியில எங்க இருக்கு பிரதர்? ஹவல்லி கவர்னரேட்டுக்கு வந்து ஹவல்லியில கிடையாது, மிஷ்ரிஃப்ல இருக்கு. மிஷ்ரிஃப் அந்த ஃபேர் கிரவுண்ட் இருக்கு பாத்தீங்களா, நம்ம தடுப்பூசி போட்டோம்ல அதுக்கு ஆப்போசிட்.
Mallika Selvaraj, okay, thank you bro, thank you. Mohammed Ikram, Huawei ஃபோனில் பிளே ஸ்டோரில் சஹல் ஆப் வரல, என்ன பண்ணுறது? பிளே ஸ்டோரில் எந்த ஒரு அப்ளிகேஷனும், அது ஹவாயில் மட்டும் கிடையாது, ஆண்ட்ராய்டு மொபைல்லையும் வரலை அப்படின்னா ஏபிகே, அதாவது Sahel application Kuwait APK download அப்படின்னு டைப் பண்ணீங்க அப்படின்னா, எதில் கூகுளில் போயிட்டு ஏபிகே டவுன்லோட் டைப் பண்ணீங்க அப்படின்னா நிறைய வெப்சைட் வரும். அதில் முதல்ல வர வெப்சைட்டை கிளிக் பண்ணி அதில் போயிட்டு ஏபிகே நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதை இன்ஸ்டால் பண்ணிக்கிறீங்க, வரும். ஃபயாஸ் அண்ணா, ஒயிட் பாஸ்போர்ட் எப்படி எடுக்கணும், வீடியோ லிங்க் அனுப்புங்க ப்ளீஸ். நான் முன்னாடியே இந்த பொது மன்னிப்பு போட்டப்பவே ஒயிட் பாஸ்போர்ட்டுக்கு போகிறதுக்கு உண்டான ப்ராசஸ் ஒவ்வொன்றும் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஒயிட் பாஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் நேரடியாக நீங்கள் பிஎல்எஸ்க்கு தான் முதல்ல போகணும். நம்மளுடைய பிஎல்எஸ் மொத்தம் 4 இடங்கள்ல இருக்கு. ஃபாஹில்ல, சிட்டில, ஜுலிபல் ஷேக், ஜஹராவில் இப்போ புதுசாக ஓப்பன் ஆயிருக்கு ஒரு பிரான்ச். இங்கே எங்கே வேணாலும் போயிட்டு நீங்கள் ஒயிட் பாஸ்போர்ட்டுக்கு போயிட்டு ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணுங்க. அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி இப்போ ரஷ்ஷாக இருக்கிறதுனால டோக்கன் கொடுத்து அனுப்பி விட்டுறாங்க. அந்த எந்த டேட்ல டோக்கன் கொடுக்குறாங்களோ அந்த டேட்ல போயிட்டு அவங்க கேட்குற அந்த டாக்குமெண்ட் என்ன இருக்கோ உங்கள்கிட்ட அதை கொடுத்து, சிவில் ஐடி காப்பியோ அல்லது பழைய பாஸ்போர்ட் காப்பி ஏதோ இருக்கிறத கொடுத்து அவங்கள்ட்ட அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு டேட்டு சொல்லுவாங்க. அந்த டேட்ல போயிட்டு திரும்ப நீங்க வந்து 6 தினாரு காசை கட்டிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய மெயின் பிரான்ச்ல போயிட்டு மாறி மாறி வந்துகிட்டு இருக்கு. மெயின் பிரான்ச்லயோ அல்லது திரும்ப பிஎல்எஸ்லயோ போயிட்டு உங்க ஒயிட் பாஸ்போர்ட்டை கலெக்ட் பண்ண சொல்லுவாங்க. அங்கே போய் கலெக்ட் பண்ணிக்கலாம். இஷாம் நிஷான், கண்டிப்பா அப்பாயின்மெண்ட் எடுக்கணுமா? அப்பாயின்மெண்ட் இல்லாம போக முடியாது. வாஸ்தா இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க எடுக்கலாம். செந்தில்குமார் எஸ்எம்டி, ரொம்ப நல்ல பதிவு கொடுக்கிறீங்க, நல்ல பதிவு, ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி உங்களுடைய சப்போர்ட் இருக்க போய் தான். உங்களுடைய சப்போர்ட் அப்படின்னா என்னன்னா, நான் சொல்ற ஒரு விஷயம் வந்து நீங்க 4 பேருக்கு யூஸ் ஆகுது அப்படின்ற பட்சத்துல அதுல எனக்கு ஒரு சந்தோஷம், ஒரு மன திருப்தி ஏற்படுது, அவ்வளவுதான். முகமது கவுஸ், இவ்வளவு க்ரௌடா இருப்பதால மாதத்தை அதிகரிக்கலாமே அரசாங்கம்? கண்டிப்பா பண்ணுவாங்க, நான் அதான் சொல்ல வரேன். ஒண்ணு மாதத்தை அந்த இதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, அல்லது சென்டருங்களை அதிகப்படுத்துவாங்க, அல்லது அப்பாயின்மெண்ட்டே வேணாம்ப்பா, நீங்க சும்மா யார் வேணாலும் எப்போ வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கூட பண்ணுவாங்க. புரியுதுங்களா? அதனால ஒன்றும் கொஞ்சம் ரிலாக்ஸா இருங்க. அந்த விசா ரினியூவல் வந்து ரொம்ப ரீசெண்டா கிட்டன்ஸ் இருக்கு அப்படின்றவங்க மட்டும் ட்ரை பண்ணுங்க. பாக்கி உள்ளவங்க எல்லாம் பயப்பட வேணாம். அருள் செல்வம் 7 to 7 3 server work ஆக மாட்டேங்குது. உண்மைதான், நானும் ஒரு நண்பருக்காக வேண்டி ட்ரை பண்ணேன். 6:56 வரைக்கும் ஒர்க் ஆகிட்டு இருந்தது, அதுக்கப்புறம் முடிஞ்சு, அவ்வளோதான். Mask man, thank you for your answer and I have another question. Is that true in ஏசியாவா? என்னது சொல்லுங்க. அசிமாவா? Asima mall, there is biometric without an appointment morning 7 to 8 AM. Is that true? Sorry, I am asking in English, cannot type Tamil. Okay okay, no problem.
அசிமா மால் மட்டும் கிடையாது. அசிமா மாலா இருக்கட்டும், 360யா இருக்கட்டும், மெரினா, அவென்யூஸ், இது எல்லாத்துலயுமே சொல்லுவாங்க. ஏன்னா இது குவைத்திங்க அப்பாயின்மெண்ட் எடுக்காம போயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி குவைத்திங்க கூட டக்குன்னு அவங்க வீட்டுல வேலை பார்க்குறவங்க டிரைவரையோ கத்தாம கூட்டிட்டு போறாங்கன்னா அவங்களே எடுத்துருவாங்க. அந்த மாதிரி உங்க கஃபீலி எடுக்க போறாங்க அப்படின்னா அவங்க கூட போனீங்கன்னா நீங்க ரொம்ப ஈஸியா சிம்பிளா எடுத்துடலாம். கம்பெனில இருக்கவங்களுக்கு தான் இந்த ஒரு ப்ராப்ளம் வரும், அப்பாயின்மெண்ட் கண்டிப்பா எடுத்தாகணும் அப்படின்னு. ஆனா வீட்டுல இருக்கக்கூடியவங்க, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய உங்களுடைய கஃபீலோ அல்லது உங்களுடைய மேடமோ போறாங்க, யாரோ உங்க வீட்டுல இருந்து ஒரு குவைத்திகள் போறாங்க அந்த இடத்துக்கு அப்பாயின்மெண்ட் எடுக்காம தான் போவாங்க கண்டிப்பா. அவங்களுக்குலாம் அப்பாயின்மெண்ட் தேவையில்லை. அப்படி எடுத்துட்டோ இல்லை எடுக்காமலோ போறாங்க அப்படின்னா அவங்க கூட நீங்க போனீங்க அப்படின்னா அவங்க ஜஸ்ட் உள்ள இந்த இது என்னுடைய ஆமில் தான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போக சொன்னாங்கன்னா விட்டுருவாங்க, அவ்வளவுதான். அவங்களுக்கெல்லாம் பெரிய இதே கிடையாது. அந்த மாதிரி நீங்க வந்து வீட்டுல இருக்கக்கூடியவங்க வந்து கண்டிப்பா எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த மாதிரி ட்ரை பண்ணி ரொம்ப அந்த மாதிரி ட்ரிக்கை பயன்படுத்துங்க நீங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பு. அந்த மாதிரி நீங்க பாபாட்ட சொல்லி போனீங்கன்னா போகலாம். அந்த மாதிரி எல்லாம் போறாங்க பாபா அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட அவங்களுக்கு தெரியல அப்படின்னாலும் நீங்க சொல்லி புரிய வச்சுக்கலாம். Muthusamy Ramu brother, yesterday I booked an appointment through Sahel app. Okay, Sahel ஆப்ல எடுத்துட்டீங்க அப்படிதானே? Okay okay. Khan Mohammed bhai, today open ஆகல, ரஷ்ஷா இருக்கு ஜி, ரொம்ப ரஷ்ஷா இருக்கு, அதனாலதான். Muthusamy Ramu, thanks for your help, thank you, நன்றி. ஷாஜஹான் முகமது ஹாய். அருண் அண்ணா, மெட்டா ஆப்ல மெயில் ஐடி சேஞ்ச் பண்ணணும், எப்படி பண்ணணும்னா? மெட்டா ஆப்ல வந்து மெயில் ஐடி சேஞ்ச் பண்ணணும், மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணணும், பாஸ்வேர்டு நம்பர் மறந்துருச்சு, அப்படி இது மறந்துருச்சு, இந்த மாதிரி ஆல்ரெடி ரிஜிஸ்டர்னு வருது, இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் மெட்டாவுக்குன்னு வந்து அந்த மெயில் ஐடி ஒன்று இருக்கு, கஸ்டமர் கேர் நம்பர் இருக்கு ரெண்டு. இதுல கால் பண்ணி அவங்கள்ட்ட பேசுனீங்க அப்படின்னா, கொஞ்சம் இப்போ ரொம்ப பிஸியாகவும் இருக்கு, லைன் கிடைக்க மாட்டுது. பேசுனீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப கிளியரா அப்பவே உங்க பாஸ்போர்ட் அந்த பாஸ்வேர்டு மிஸ் ஆனா கூட தெரியலன்னா கூட உடனே அவங்க அதுக்கு ஆன்சர் பண்ணி அப்டேட் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதனால அவங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. சஹாப்தீன் Kuwait டிரைவர், பயோமெட்ரிக் தொடர்பா என்ன அப்டேட்டு வந்தாலும் உடனே அப்டேட் பண்றீங்க, thanks bro. Okay okay, நன்றி. இஷாம் சஹான் ஷன், முபாரக்கல் கபீர் ஏரியாவில் எடுக்கிறாங்களா? எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க, ஆமா ஆமா. Govindaraju thank you thank you. Fayaz thank you Anna, thank you. நண்பா, நான் அப்பாயின்மெண்ட் எடுத்தேன், உங்க சிஸ்டம் ஃபாலோ பண்ணி உங்க சேவைக்கு மிக்க நன்றி. ரொம்ப நன்றி. எப்பா இந்த மாதிரி நான் என்னோட வீடியோ பார்த்து அதை எடுத்தேன், ரொம்ப நன்றி அப்படின்னு இதை எழுதி போடுறீங்க பார்த்தீங்களா, அதை படிக்கும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க இந்த மாதிரி தகவல்களை.
நான் உண்மையில சில பேர் வந்து ஒரு எஜுகேட்டடா இருக்கக்கூடியவங்க எப்படியோ ஏதோ ஒரு வழியில அவங்க தட்டி தடுமாறி மேலே ஏறி போயிடுவாங்க. இந்த மாதிரி நம்ம மாதிரி தெரியாத மக்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்காக வேண்டிதான் நான் வந்து சொல்ல வர விஷயங்களை இந்த மாதிரிலாம் யார்கிட்டையும் சில பேர் வந்து கேட்கறதுக்கு போய் தயங்குவாங்க. ஆனா இந்த மாதிரி ஜென்ரலா ஃபோனை பார்த்து திறந்து யூடியூப்பை பார்த்து திறந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அப்டேட் பண்ணிக்கிட்டு அப்படியே பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த தயக்கங்கள் மற்றவங்கள்ட்ட கேட்கறதுக்கு ஒரு தயக்கமா இருக்கும். அந்த மாதிரியான நபர்களும் ஒண்ணுமே ஒரு அடிப்படை ஒரு படிப்பறிவுலாம் இல்லாத மக்கள் எவ்வளவு பேர் இருக்காங்களா, அவங்களுக்கெல்லாம் அந்த வீடியோ மூலமா சொல்லி தெரியப்படுத்தணும் அப்படின்றது தான் நம்மளோட நோக்கமே. சஹாப்தீன் Kuwait டிரைவர், என்னோட வீடு கத்தாமாவுக்கு சஹில் ஆப் ஓப்பன் பண்ணா ஓப்பன் ஆகலை ப்ரோ. ரெட் கலர்ல அரபியில வருது, மொபைல் ஐடியில அப்கிரேட் பண்ண முடியல, NFC support ஆகலை ப்ரோ, இதுக்கு என்ன பண்றது? நெட்வொர்க்கு பிரச்சனையா இருக்கு நினைக்கிறேன். NFC இல்லாதவங்களுக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன். என்ன அப்படின்னா, NFC இல்லாதவங்கள்ட்ட வந்து அந்த மொபைல், அதாவது சஹில் அப்ளிகேஷன் வந்து மொபைல் ஐடியோட லிங்க் ஆகும். NFC இல்லைன்னா ஆகாது. NFC இல்லாதவங்க என்ன பண்ணணும், கியோஸ்க் மிஷின்ல போயிட்டு அப்டேட் பண்ணணும். அது எப்படி பண்றது, அது லைவா பண்ணியும் நான் வீடியோ போட்டிருக்கேன். அது எங்கெங்க இருக்கு அப்படின்றது வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்து தெரிஞ்சு அங்க போய் பண்ணுங்க, அதான் நல்லது. அடுத்து அருண்குமார், ஃபர்வானியால 5 மணிக்கு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கு, ஆனா கொய்த்தி கூட போனா முடியும் கண்டிப்பா. சாமானியரின் குரல் ஹார்ட் போட்டிருக்கீங்களா? அதே ஹார்ட். முகமது இக்ராம், 6:50 PM சஹ்லாப் என்ட்ராகணும், 7 PM new date வரும். ரொம்ப மேல உள்ள டைம் டிக் பண்ணாம 4 to 5, 5 to 6 time tick பண்ணா கிடைக்கும். உங்களுக்கு நன்றி, உங்க சிஸ்டம் ஃபாலோ பண்ணி எடுத்தேன். ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. தம்ப்ரூஸ் அனிகா விலாக்ஸ், ஹாய் தம்ப்ரு, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அருண் பாரதி பிரதர், நான் அக்டோபர் சஃபர் போறேன், பயோமெட்ரிக் எடுக்க போறேன், ஊருக்கு போயிட்டு வரும்போது போட்டுக்கலாமா? ஊருக்கு வரும்போது ஏர்போர்ட்ல எடுத்தாங்கன்னா அங்கே எடுத்துக்கோங்க, இல்லை அப்படின்னாலும் நீங்க வந்ததுக்கு அப்புறம் எடுத்துக்கலாம் தாராளமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நார்மலா போயிட்டு வாங்க தைரியமா. ஹனீஃபா சையத், நான் ஜூன் 1ல இந்தியா செல்கிறேன், செப்டம்பர்ல தான் Kuwait ரிட்டர்னு. எனக்கு அக்காமா வருகிற ஜனவரி 25ல முடியுது, நான் ஊருக்கு போயிட்டு வந்து ஃபிங்கர் எடுக்கலாமா? தாராளமா போயிட்டு வந்து எடுத்துக்கங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
இஷாம் மிஷ்ஹன் முபாரக்கல் கபீர் ஜவசாத்துல எடுக்கிறாங்களா? ஆமா, அந்த ஜவசாத்துல அதான் அந்த நார்மல் ஃபிங்கர் வைப்பாங்க, வைக்கிற இடம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடம் தான், அதுதான் ஜவசாத்துன்னு சொல்லுவாங்க. அங்க எடுப்பாங்க கண்டிப்பா. சாமி குரு ஜி, நான் லாஸ்ட் இயர் தான் வந்தேன் நவம்பர்ல. இப்போ எனக்கு பயோமெட்ரிக் எடுக்கணுமா? இல்ல, நீங்க அதுதான் எப்படி செக் பண்றதுன்னு போட்டிருக்கீங்களா? பயோமெட்ரிக் ஒருவேளை நீங்க லாஸ்ட் இயர் தான் வந்தீங்க அப்படின்னா அந்த உங்களுக்கு நார்மலா எடுத்தது தான் இந்த பயோமெட்ரிக்கா அல்லது பயோமெட்ரிக் உங்கள்ட்ட எடுத்துட்டாங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் சஹல் அப்ளிகேஷன் எப்படி செக் பண்றது போட்டிருக்கேன்ல வீடியோ, அதை பார்த்து செக் பண்ணி பாருங்க. அதுல கிரீன்ல வந்துருச்சுன்னா நீங்க எடுக்க தேவையில்லை, இல்லைன்னா நீங்க எடுத்தாகணும். லைவ் ரொம்ப லென்த்தியா போயிட்டே இருக்கு. Hi bro, I am from Tamil Nadu, working in Kuwait as a nurse in private clinic since 5 years now. I am going to get NOC and I am planning to take my own visa 18. How many days will take to transfer? Own visa 18. எங்க ஒரு கம்பெனில இருந்து இன்னொரு கம்பெனிக்கு மாற போறீங்களா? மாறுறதுக்கெல்லாம் வந்து மேபி மேக்சிமம்னாலே 1 வீக்குக்குள்ள முடிஞ்சிரும். ரெண்டு ஸ்பான்சரோட இதுதான், அவங்க எந்த அளவுக்கு ஸ்பீடா பண்றாங்களோ ஜஸ்ட் 1 or 3 டேஸ்க்குள்ள முடிஞ்சிரும். நீங்க டிரான்ஸ்ஃபர் பத்தி கேக்குறீங்க அப்படின்னா என்ஓசி எல்லாம் உடனே உடனே கொடுத்துருவாங்க, அதெல்லாம் ஒன்றும் இது கிடையாது. முகமது சித்திக் ஹாய். சனா சனா பிரதர், உங்க நம்பர் கொடுங்க. நம்பர் யாருக்கும் கொடுக்கறது இல்லை ஜி. வேணா உங்களுக்கு ஏதாவது முக்கியமான விஷயங்கள் அப்படின்னா இன்ஸ்டாகிராம்ல வந்துட்டு லைஃப் ஸ்டைல் தமிழ்னே இருக்கும் ஐடி, அதுல வந்துட்டு நீங்க சொல்லுங்க. கண்டிப்பா நான் உங்களுக்கு வந்து ஆன்சர் என்னோட வாய்ஸ் மெசேஜாவே நான் அனுப்பி வைக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். நான் கம்யூனிட்டி டேப்ல போட்டுட்டு தான் இருக்கேன். நிறைய கேள்விகள் வந்து நீங்க சில நேரங்கள் அந்த கமாண்ட்ல கொடுக்கும்போது அதுக்கு நான் நேரடியாக டைப் பண்ண முடியறதில்ல சில நேரங்கள்ல. அதுக்கு தான் நான் என்ன சொல்றேன்னா, வாட்ஸ்அப்ல வந்து ஸ்டேட்டஸ் பாக்குறீங்க பாத்தீங்களா, அந்த இடத்துல சேனல்ஸ்ன்னு வரும் பாத்தீங்களா, அதுல லைஃப் ஸ்டைல் தமிழ்னு அடிச்சீங்க அப்படின்னா நம்மளுடைய யூடியூப் சேனலுடைய சேனல் பேஜ் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதுல வீடியோஸ் நான் அப்லோட் பண்றது நான் வந்து லிங்க் வந்து அதுல ஷேர் பண்ணுவேன். அதே மாதிரி நீங்க கேட்கக்கூடிய கேள்விகள் வந்து வீடியோல கேட்குறீங்க அப்படின்னா அதனுடைய பதிலை வந்து நான் அதுல வந்து நீங்க ஜாயின் பண்ணிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுல நான் வாய்ஸ் மெசேஜா ஆன்சர் பண்ணுவேன். அதாவது நீங்க வந்து நம்மளுடைய வீடியோல ஏதாவது சந்தேகங்கள் கேள்வி கேட்குறீங்க அப்படின்னா அந்த கேள்வி கேட்டுட்டு வாட்ஸ்அப் சேனல் லிங்க்ல வந்து நான் இருக்கேன் அப்படின்றத அதுல மென்ஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க அந்த கேள்விக்கு உண்டான பதிலை நான் இதுல வந்து வாய்ஸ் மெசேஜாவே உங்களுக்கு தெளிவா சொல்லிடுவேன். அதனால அந்த சேனல் லிங்க் வேணா நான் வந்து அடுத்து கம்யூனிட்டி டேப்ல இந்த லைவ் முடிஞ்சதுக்கு அப்புறம் போஸ்ட் பண்றேன். அந்த சேனல்ல வந்து எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கிறீங்க.
சாமானியரின் குரல், உங்களது பதிவேற்றங்களை தவறாமல் பார்த்து வருகிறேன், மிகவும் பயனுள்ளதாக உள்ளது. இறைவனுக்கு நன்றி. உங்களது பணி சிறக்க வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷம், மிக்க நன்றி. Arun Bharathi, thank you bro, thank you. Sana Sana, உங்ககிட்ட பேசணும். நானும் உங்ககிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கேன், சொல்லுங்க. இன்ஸ்டாகிராமில் வந்து வேணா நீங்க ஃபாலோ பண்ணிட்டு மெசேஜ் பண்ணுங்க. ஹனீஃபா சையத், ஜசாக்கல்லா ஹைர், ஜசாக்கல்லா. மகாதீர் முகமது, அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம். எப்படி இருக்கீங்க பாய்? நல்லா இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். ஃபரீத் பிளிட்ஸ், khadim visa ல இருக்கேன், shoon visa ல மாற முடியுமா? வாய்ப்பு இல்லை ஜி, வாய்ப்பு இல்லை. வேணா அதை முடிச்சுட்டு shoon visa கிடச்சுன்னா அதை ட்ரை பண்ணி நேராக வாங்க நீங்கள், அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது, வரலாம். ஃபோனில் சஹல் ஆப் யூஸ் பண்ணுறேன், மெட்டா போர்ட்டல் அப்பாயின்மெண்ட்டு போட்டால் போட முடியல ப்ரோ, எப்படி போடுறது கொஞ்சம் சொல்லுங்கள் பிரதர். மெட்டா போர்ட்டல் அப்பாயின்மெண்ட் போட முடியல, எப்படி போடுறது ஜி? எனக்கு இதுதான் எனக்கு சிரிக்கிறதா என்னன்னு பண்ணுறது தெரில. மெட்டாவில் போடுறதா இருந்தாலும் சரி, சஹில்ல போடுறதா இருந்தாலும் சரி, அது போடுறதுக்கு என்ன இஷ்யூ வந்தாலும் சரி, அதுக்கு என்ன சொல்யூஷனு எல்லாமே கம்ப்ளீட் ஃபுல் பேக்கேஜ் நம்ம சேனல்ல வீடியோக்கள் போட்டிருக்கோம். நீங்க போயிட்டு ரிலாக்ஸாக நம்ம சேனலை ஓப்பன் பண்ணி வீடியோஸ்ன்னு இருக்கும், அதில் போயிட்டு ஒவ்வொன்றா பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட் வரைக்கும் போட்டு வச்சிருக்கோம். தெளிவாக போயிட்டு கொஞ்சம் பொறுமையாக பாருங்க. மேபி ஏன்னா நான் நிறைய வீடியோஸ் போட்டுட்டு இருக்கறனால கீழே போயிருக்கலாம், கொஞ்சம் தள்ளி வச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும், உங்களுக்கு உண்டான பதில் அதில் கிடைக்கும் கண்டிப்பாக. நீங்கள் கேட்குற அந்த கேள்விக்கெல்லாம் நம்ம வந்து எப்போ இந்த இது அப்பாயின்மெண்ட் போட சொன்னாங்களோ அப்பவே நம்ம போட்டோம். மேபி ரொம்ப கீழே போயிருக்கும் வீடியோ, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே. வீரமணி கோபால் கேட்குது சகோ, இப்பதான் கேட்குறீங்க போல இருக்கு. ஜெகதீசன், ஏர்போர்ட்ல பயோமெட்ரிக் எடுக்கிறாங்களா பிரதர்? சம் பர்சனுக்கு எடுக்கிறாங்க, சில பேருக்கு எடுக்கிறாங்க, சில பேருக்கு எடுக்கிறது இல்ல. Mahathir Mohamad bhai, mobile ID application vaccination status not வேக்சினேட்டட்னு வருது பாய், என்ன ரீசன்? எனக்கெல்லாம் மொபைல் ஐடியில காமிக்கிறதே இல்லை, முன்னாடி காமிச்சிட்டு இருந்துச்சு, இப்போ காமிக்கிறதே இல்லை. அது வந்து இப்போ ஒரு மேட்ரே கிடையாது, புரியுதுங்களா? அதனால ஒரி பண்ணிக்க வேணாம், விடுங்க. அதெல்லாம் நமக்கு நம்ம போட்டிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா சிஸ்டத்துல அதெல்லாம் இருக்கும் அவங்களுக்கு, நீங்க பயப்பட வேணாம். அதனால அது ஒரு பிரச்சனையே கிடையாது. இப்போ வந்து பயோமெட்ரிக் தான் problem. Mohammed Siddique, thanks, thank you bro, you video so good, thank you. Faridul Niyas, அஸ்ஸலாமு அலைக்கும் பிரதர். வலைக்கும் சலாம். கான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான பதிவுகள் தோழரே, நன்றி ஜி, நன்றி. ஜாசிம் ஜாஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் ப்ரோ, உங்கள் பதிவு பயனுள்ளதாக இருக்கிறது. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. தொடர்ந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிருச்சு, அப்புறம் உங்களுக்கே மொக்க போடுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால இதோட முடிச்சுக்கலாம். வேற எதுவும் கேள்விகள் இல்லைன்னு நினைக்கிறேன்.
சஹாபுதீன் Kuwait டிரைவர் மெட்டா ஆப்பில் 60 அவுட் ஆஃப் 60 இந்த மாதிரி காட்டும். சஹில் ஆப்பில் ரெட் கலரில் இப்படி தான் காட்டுமா ப்ரோ? நம்பர் காட்டாதா? கைர் மித்தாஹ், கைர் மித்தாஹ்னா அதான் ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி, ட்ரை பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி அர்த்தம். அதான் இப்போ எல்லாருமே ஒரே நேரத்தில் பல ஆயிரம் பேர் ட்ரை பண்ணும்போது ரஷ் ஆயிட்டு சர்வரே ஸ்லோவாகுது. அதனால கொஞ்சம் அமைதியா இருங்க, எடுத்துக்கலாம் பொறுமையா. அடுத்து என்ன, ராஜா ரூபா பிரதர் அப்பாயின்மெண்ட் எடுக்கிற நேரத்துல ஃபுல்லா ஹேங் ஆயிருக்குது, என்ன பண்றது? கொஞ்சம் ரிலாக்ஸா விடுங்க. உங்களுக்கு வந்து ரீசெண்டா இப்போ அந்த ஜூன் அந்த டைமிங்ல வந்து யாரும் விசா ரினியூவல் பண்ண போறீங்க மட்டும்னா அவங்க மட்டும் ட்ரை பண்ணுங்க. மற்றவங்க எல்லாம் கொஞ்சம் டைம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதனால உங்களுக்கு சென்டர் அதிகப்படுத்துவாங்க, இல்லை நாள் அதிகப்படுத்துவாங்க. அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க, அவ்வளவுதான் நான் சொல்ல வர்றது. அப்துல் உவைஸ் பயோமெட்ரிக் அப்பாயின்மெண்ட் ஏன் கிடைக்குது இல்லை ப்ரோ? இந்த வீடியோ இந்த லைவ் இது ஸ்டாப் ஆனதுக்கு அப்புறம் ஃபுல்லா எடுத்து பாருங்க. நான் முன்னாடியே சொல்லிட்டேன், எல்லாமே ரஷ்ஷா இருக்கிறதுனால தான் காரணம். அருண்குமார் அண்ணா, என்னுடைய விசா அகலியா இல்ல முபாரக்கல் கபீரான்னு எப்படி பாக்குறது? அகலியா முபாரக்கல் கபீரான்னு பாக்குறதுக்கு நீங்க உங்களோட விசா காப்பி எனக்கு அனுப்புனீங்கன்னா நான் பார்க்கலாம். வேணா நீங்க இதுல வாங்க, இன்ஸ்டாகிராம்ல வாங்க, நான் சொல்றேன். சஹாபுதீன் டிரைவர் Kuwait டிரைவர் எந்த ஏரியால கிடைச்சாலும் போட்டுக்கலாமா ப்ரோ? தாராளமா போட்டுக்கலாம், தாராளமா போட்டுக்கலாம். ஆனா ஒரு சில பேர் எங்கேயாவது நீங்க உன் ஏரியா விட்டு இங்க ஏரியா வந்த அப்படின்னு கேட்டாங்கன்னா பிரச்சனை ஆயிரும். அதான், மற்றபடி நீங்க போடலாம், எந்த ஏரியானாலும் போடலாம் கிடைச்சிச்சுன்னா. சரி, ஓகே, இதோட லைவ் முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. எந்த ஒரு அப்டேட் இருந்தாலும் கண்டிப்பா உங்களுக்கு உண்மையா நல்ல தகவல்களை கண்டிப்பா உடனே உடனே அப்டேட் பண்ணிட்டே இருப்பேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இதோட லைவ் முடிச்சுக்கலாம். Okay, bye bye, good night. எல்லாரும் நல்லபடியா பத்திரமா இருங்க.